திரு வாசுதேவன், நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த விவகாரம் நம்ம தொடர்ந்து அவதானிக்க ஒரு பத்திரிகையாளராக வளர்ச்சி வளர்ச்சி நாயகன் மோடி, சர்வதேச நாயகன் மோடி, அப்புறம் வந்து பல்வேறு ராமர் கோயில் விவகாரம், இந்துத்துவாவினுடைய கொள்கை, விலைவாசி, வேலையின்மை, சமூக பதட்டம், ஊழல், சிஏஜி ரிப்போர்ட், இப்படி பல்வேறு விவகாரங்கள், எலக்ட்ரல் பாண்ட், பல்வேறு விவகாரங்கள் இந்த தேர்தலில் அதிகமாக எதிரொலித்ததை நாம் பார்த்தோம். இது சாதக பாதகங்கள் எப்படி அமையப் போகிறது, மக்கள் கையிலே இருக்கின்றது. இன்னும் சில மணித்தியாலங்கள் கவுண்டிங் ஆரம்பிச்சிட்டுன்னு நான் நினைக்கிறேன். எப்படி பார்க்குறீங்க, எந்த மாதிரியான இம்பேக்ட் ஆன் சொசைட்டி?
இந்த தேர்தல் பொறுத்தவரை மத்தியில் நரேந்திர மோடி தான் மீண்டும் பிரதமர் அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த அபிப்பிராய பேதமும் கிடையாது. இது வந்து எதிர்கட்சிகளே ஒப்புக்கொண்டது தான்.
இல்லை, அப்படி நீங்கள் சொல்ல முடியாதுல்ல. இப்போ
பாராளுமன்றத்தில் கார்கே கூட
எதிர்கட்சிகள்லாம் ஒப்புக்கொள்ளல, எதிர்கட்சிகள் எல்லாம்
சார் சார்
பாராளுமன்றத்தில் அதே தான் சொன்னார்.
ஒப்புக்கொள்ளல.
முருகானந்த்
எந்த எதிர்கட்சி
ஒரு
சார், அவர் பேசி முடிக்கட்டு.
ஒப்புக்கொண்டாங்க?
நிமிஷம் நான்
ஒன்று
உங்க
பேசி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்கள் பேசுங்க.
முருகானந்த் சார்,
இல்ல இல்ல எதிர்கட்சிகள் ஒப்புக்கொண்டார்கள் சொல்லும் போது அதை
நீங்கள் கேளுங்க,
right right right
அந்த இடத்த குறிப்பிட வேண்டியது.
நீங்கள் கேளுங்க.
sir Muruganandhan, நீங்கள் ஐயா பேசி முடிக்கட்டு.
நீங்க மற்ற விஷயத்தை சொல்லுங்க.
வாசுதேவன் சார்ட்ட நம்ம கேட்டிருக்கோம், அப்புறம் மெதுவாக நீங்கள் பேசுங்க.
இல்லை இல்லை நான் பேசினேன், என்னோட ஃபைவ் சிக்ஸ்
ஆ
எதிர்கட்சிகள் ஒப்புக்கொண்டதாக
மினிட்ஸ் நான்
இல்லை இல்லை
சொல்றதுனாலதான்
பேசினதுக்கப்புறம் நீங்கள் பதில் பேசுங்க.
அவருக்கு அவர் அவர் சொல்லட்டும்.
குறிப்பிடுறேன், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ சொல்கிறப்ப தப்பு இல்லையா? நீ
எதிர்கட்சி எப்படி ஒப்புக்கொள்வாங்க? நரேந்திர மோடி பிரதமர் எதிர்கட்சி எப்படி ஒப்புக்கொள்வாங்க?
நீங்கள் சொன்ன பொய்களுக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ணுறேன் அப்புறம்.
சார் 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 அவர் சொல்லட்டும், ஐயா சொல்லட்டும், வாசுதேவன் சார் சொல்லுங்க. இப்போ மோடிங்கிறதான் ஒட்டுமொத்த மக்களுடைய நம்பிக்கையின் முடிவுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்,
உங்கள் பார்வையில் சொல்லலாம், அது ஒன்றும் தவறு இல்லை.
ம் ஸோ அது ஆல்ரெடி டிசைடட்.
இல்லை சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். ஆ
மோடி நானூறு எடுத்துகிட்டு வராரா இல்லை முந்நூற்றம்பது எடுத்துகிட்டு வராரா அப்படிங்கிறது தான் இப்போ கணக்கு.
ஓ தான் கேள்வி.
அதாவது இன்றைக்கி மோடி மோடியை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு இந்த எதிர்கட்சிகள் இண்டி கூட்டணின்னு ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதுக்கு எந்த விதமான முகாந்திரமுமே இல்லை.
சரி,
ஏன்னா எல்லா வளர்ச்சி திட்டங்களும் சரி, எல்லா குறியீடுகளும் சரி, எல்லாத்துலேயுமே இந்தியா முதல்ல நிற்கிறது. அதாவது பத்து வருஷம் முன்னால் எப்படி இந்தியா இருந்தது, இன்றைக்கி பாரதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய டிஃப்ரென்ஸு. இவங்க சொல்லலாம் வேலையில்லா திட்டம் திண்டாட்டம் இருக்குது அப்படின்னுட்டு, அந்த வேலையில்லா திண்டாட்டம் கூட இப்போ இல்லை. அதாவது ராகுல் காந்திக்கு மட்டும்தான் வேலை இல்லை, அவருக்கு வந்து தகுதி இல்லை அப்படிங்கிறதுனால அவருக்கு வேலை இல்லாமல் இருக்குது. தகுதி உள்ள அனைவருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைத்து கொண்டு தான் இருக்கின்றன. இந்த வருடம், அதாவது இந்த வருடம் பட்டதாரிகள் ஆன இந்த மூன்று கோடி பேருக்கு மட்டும்தான் இன்னும் வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை தவிர பாக்கி எல்லாருக்கும் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது.
இப்போ எல்லாருக்குமே வேலை கிடைச்சிட்டு.
எல்லா பேராமீட்டர்ஸ்லையும் இந்தியா முன்னால் தான் இருக்குது. அதனால மக்களுக்கு பாருங்கள், வீடு, குடிதண்ணி, கழிப்பறை, உணவுப் பொருள், எரிவாயு, மின்சாரம் எல்லாமே தங்கு தடையின்றி கிடைச்சிட்டு இருக்கும்போது மக்கள் எதுக்கு அவரை மா மாற்ற போகிறாங்க?
வெரி குட். மாற்ற மாட்டாங்க.
தமிழ்நாட்டில் அதுதான் ப்ராப்ளம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடி எதிர்ப்பு போராட்டம்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. மோடி எதிர்ப்பு அதை ரொம்ப பிரமாதமாக பிரம்மாண்டமாக உருவாக்குனாங்க. நானே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். அது ரொம்ப சக்ஸஸ் ஆச்சு. அந்த சமயத்தில் இவர் என்ன பண்ணார், ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டராக கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணார்.
ஹரி சார் யாரு?
ஒரு மு க ஸ்டாலின் ஓரளவுக்கு அதனுடைய, ஏன்னா இன்னைக்கு கூட இந்த எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றால் ராகுல் காந்தி தான் பிரதமர் அப்படின்னு நம்புறதுக்கு ஒரு முப்பத்தேழு சதவீத மக்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிறாங்க.
ஸ்டாலின்
ஆனால் ராகுல் காந்தி எப்போ பிரதமர் ஆவார்? அவருக்கு நூறு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற போகுது. அதாவது அங்கே அவருக்கு நூறு வயசு வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அவர் வந்து பிரதமர் மந்த பிரதம மந்திரி ஆக முடியும். அதனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்த கட்டமைப்பு, அதாவது மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த அலை கம்ப்ளீட்டாக தவிடுபடியாக போயாச்சு. ரெண்டாவது, பொதுமக்களுக்கு தெரிஞ்சு போச்சு மாநில அரசு நாடகம் போடுறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள் மூணு லட்சம் கோடி மூணு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போடுறீங்க, ஒரு லட்சம் கோடி நீங்கள் ஆண்டாண்டு கடன் வாங்குறீங்க, நாலு லட்சம் கோடி பட்ஜெட் போடுற ஒரு ஒரு அரசுக்கு ஒரு ஐயாயிரம் கோடி ரூபா வெள்ள நிவாரணமாக செலவு பண்ண முடியாதா? இதைத்தான் மக்கள் கேட்குறாங்க. தூத்துக்குடியில் இதைத்தான் கேட்குறாங்க, திருநெல்வேலியில் இதைத்தான் கேட்குறாங்க. டிஎம்கே காரங்க எங்கே போனாலும், ஏன் காங்கிரஸ்காரங்க போனாலும் கூட இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட எதிர்ப்பு. கார்த்தி சிதம்பரம் வெளியே போக முடியல, அவருடைய மனைவி ஒரு நாளைக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு. அதே மாதிரி இங்கே தயாநிதி மாறனுடைய பெண்கள் பிரச்சாரத்துக்கு போனாங்க ஒரு நாளைக்கு. எங்கே போனாலும் இதுதான் பெரிய நியூஸாக இருக்குது.
ஒரு வாசு சார்
அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய, ஒரே நிமிஷம், இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு அலை.
பேசுங்க
அதாவது இங்கே லோக்கல் ஆட்சிக்கு ஆன்டி இன்கம்பன்சி என்கிற அலை மிக பெரிதாக வளர்ந்திருக்கிறது.
சார். இப்போ
அதன் அந்த அந்த எதிர்ப்பு அலையினுடைய வாக்குகளை யார் அறுவடை செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறத நாம் வந்து நிற்கிறோம்.
அதை இப்போ பிஜேபிக்கு எத்தனை இடம் கிடைக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். நம்ம ரெண்டாவது போகலாம் உங்களுடைய பார்வையில்.
இல்லை பிஜேபிக்கு இங்கே பாருங்க, நான் திரும்பி அது
நீங்கள் சொன்னீங்க மக்கள் இல்லை, whole the nation has decided, determination எல்லாமே டெட்டர்மினேட் ஆகிட்டு மோடி will come again, அப்படி தானே?
கரெக்ட், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், கம் அகைன், அவர் வருவார் என்று முடிவு செய்யப்பட்டது.
பட் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக ரெண்டு சீட்டு ஜெயிச்சா கூட அது இரநூறு பர்சன்ட், நாலு சீட்டு ஜெயிச்சா நானூறு பர்சன்ட்.
தமிழ்நாட்டில் எத்தனை இடங்களை பாஜக பிடிக்கும்? அப்போ நான் ரெண்டு நாள் வரும்.
அதனால் அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொம்போதுல பத்துலேருந்து பன்னிரெண்டு இடங்கள் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் நிலையில் தான் இன்றைக்கு இருக்கிறது.
எத்தனை சதவீதம்
இன்று இல்லை இல்லை இன்னைக்கு நைட்டு இன்னைக்கு நைட்டு அவங்க பணப்பட்டுவாடாலாம் பண்ணி உளவுத்துறையெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி இதெல்லாம் பண்ணினாங்கன்னு சொன்னேன்னா அந்த வாய்ப்பை பாஜக இழந்துவிடும்.
சார்? முருகன் சார்.
ஆனால் அண்ணாமலை சொன்னதை நீங்கள் ஞாபகம் வைத்துங்கள்.
ஆனா
அண் அண்ணாமலை என்ன சொல்றார்? எங்க என்ன எவ்வளவு இடங்கள் ஜெயிப்போங்கிறத நான் சொல்ல மாட்டேன், ஆனால் இருபத்தஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வரும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
சார் சார் சொல்ல மாட்டேன் சார், பேசுவோம்.
கூட்டணிக்கு முப்பது பர்சன்ட் வாக்குகள் வரும் அப்படிங்கிறாரு.
ரொம்ப ஒரு அழகான இன்ட்ரெஸ்டான களம். மோடி வருவாரா இல்லது வேற யார் வருவாங்கிறது கேள்வி ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த முறை இந்த வேலை இழப்பு பிரச்சனைகள், விலைவாசி உயர்வு ரெண்டும் ரொம்ப பெரிய ப்ராப்ளத்தில் ஏற்படுது. ரெண்டாவது நீங்கள் கேட்டுட்டு சொல்லுங்கள், இந்துத்துவா வந்து பெரிய மேஜிக் ஸ்பெல்லாம் இல்லை. அது ராமர் கோயில் கட்டினதெல்லாம் எதிர்பார்த்தாங்க, அதெல்லாம் இல்லை. அப்புறம் சிஏ கொண்டு வந்தாங்க, அதுவும் இல்லை. அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் ஒரு மௌன அலை இருக்கின்றது, மோடி வேவ் பெருசாக இல்லையோ அப்படின்னா. நீங்கள் உங்களுடைய பார்வை வைங்க சார்.
கரெக்டாக சொன்னீங்க.
ஆ, நீங்கள் உங்கள் வேலையை வைங்க. ஓ
சரி, என்னை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஹிந்துத்துவா கட்சி கிடையாது.
ஆ
ஹிந்துத்துவா அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை முன்னே முன்னிறுத்துகிற கட்சி கிடையாது அப்படிங்கிறத நான் பல பல்வேறு மேடைகளை சொல்லியிருக்கேன்.
பல முறை சொல்லியிருக்கீங்க. ஆ
கோவிலை கட்டிட்டு வாக்கு அள்ளிடலாம் அப்படின்ட்டு பிரதமர் மோடி நினைக்கவே கிடையாது.
நினைக்கல.
அப்படின்னா ஆயிரத்தெட்டு கோவில் கட்டியிருக்கலாம்.
அப்போ ஒரு சின்ன ஒரு நான் நம்ம பேசுவோம் நம்ம பேசுவோம் நான் ஒரு கேட்போம்.
இந்த ஒரு அயோத்தியா கோவிலை கூட
அப்போ அந்த பிராமண பண்டிதர்கள்லாம் சொன்னாங்க, மோடிக்கு இங்கே என்ன வேலை, நாங்கள் தான் பூசை பண்ணணும், நாங்கள் தான் இருக்கணும், அரசியல் தலைவர்களுக்கு வேலை இல்லைன்னு பெரிய பெரிய மகா வித்வான்கள்லாம் சொல்லும் போதும் கூட அவங்க வரல. அப்போ அப் சங்கராச்சாரியர்கள் சங்கராஜ் நாம டிஸ் ஆமாம்
சங்கராச்சாரியார் சங்கராச்சாரியார்கள் சொன்னார்கள் சொன்னாங்க சங்கராச்சாரியார்கள் சொன்னார்கள் அவங்களுடைய அபிப்பிராயத்தை சொன்னாங்க, அவ்வளோதான்.
அபிப்பிராயம் இல்லை, அது சாஸ்திரம் ஆகமம் இல்லையா?
அவங்க அவங்களுடைய சாஸ்திரமே கிடையாது, சாஸ்திரமே கிடையாது. உங்கள் சா இல்லை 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 சாஸ்திரம் தெரிஞ்சால் நம்ம பேசலாம், தெரியாமல் நம்ம எதுவும் பேசக்கூடாது.
அப்போ யார் வேணாலும் திறந்து வைக்கலாம். ஆ சரி, இல்லை எனக்கு தெரியாதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ஒரு டிவியில் ஒரு டிவியில் இந்த மாதிரி சொன்னாங்க, பிராண பிரதிஷ்டா அப்படிங்கிறது எல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அங்கே இறைவனை வைக்கணும், இறை சக்தியை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, ரைட்டு,
நான் கேட்டேன், ராஜராஜ சோழன் எப்படி கட்டினா அவ்வளோ பெரிய லிங்கத்தை, இந்த மாதிரி ரூம் சைஸ் இருக்கிற லிங்கத்தை அதுக்குள்ளே ஒரு சின்ன வா வாசலுக்குள்ளேருந்து நுழைச்சிருப்பானா?
சரி சரி. அப்போ மோடி அவர்கள் இருந்தது அரசியலுக்காக அல்ல அல்ல.
அப்படி கிடையாது. ஆனால் அதுக்கு அரசியலுக்காக பண்ணினதே கிடையாது.
ரைட், அடுத்த பண்ணுவாங்க.
மோடி ராமர் கோவிலை கட்டலை அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
சரி, ரைட்டு. இது இந்துத்துவா இல்லை,
ஓகே, இது ஒரு விஷயம். எனக்கு என்ன ரொம்ப வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க பாருங்கள், தமிழ் இந்தியாவில் பாரதத்தில் வந்தாச்சுன்னா ஜனநாயகம் செத்து போச்சு, ஜனநாயகம் செத்து போச்சு, மாநில உரிமை பறிக்கப்படுகிறது அப்படின்னு பேசுகிறாங்களே தவிர, இவங்க கம்யூனிஸ்ட் நாடுகளான ருஷ்யாலேயோ இல்லைன்னா
இல்லை, இந்தியா பற்றி பேசுங்க, இது ரஷ்யாவுக்கான தேர்தல் இல்லை.
சீனாலேயோ போயிட்டு இதை பற்றி பேசுகிறதே கிடையாது.
உங்களுக்கு டைம் தரேன்.
ஆனால் இங்கே வந்து பிரமாதமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க.
சரி, அது விட்டுருங்க.
ஓகே, இது ஒரு விஷயம்.
இப்போ நான் கேட்டதில் இந்துத்துவா பெரிய விஷயமா இல்லை. அப்போ இந்த வேலையின்மை இண்டிகேஷன்லாம் ஏழரை சதவீதம் சொல்லுத, இன்ஃப்ளேஷன் சொல்லுத, இல்லை அவங்க சொல்லலை சார், அவங்கள விட்டுருங்க சார்.
கண்டிப்பாக அது இந்துத்துவம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வேலை, ஆமாம், இவங்க அதான் சொல்கிறாங்க. இவங்க இவங்க சார் அவங்க இல்லை இல்லை எதிர்கட்சிகள் ரெண்டு தான் சார் பிடிச்சிட்டு இருக்காங்க.
நான் கேட்குறேன், நான் வந்து ரிப்போர்ட்
ஒன்று வேலை வாய்ப்பு, இன்னொன்று விலைவாசி. வேலை வாய்ப்பு இல்லாமல் உங்களுக்கு அது எல்லாமே இது மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறப்போகுதா?
இல்லை இருக்கிறல எக்ஸிஸ்டிங் கிரைஸ் சார், எக்ஸிஸ்டிங் கிரைஸ் இருக்குல்ல, என்ன பிரச்சனை இருக்கோ அதை சொல்லணும்ல சார்.
கிடையவே கிடையாது. பிரச்சனையே கிடையாது சார். வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது இங்கே பாருங்க, வேலை வாய்ப்பு பாருங்க சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் நார்மலாக இருக்கிறது தான்.
எப்படி சார் நீங்கள் மொத்தமாக எப்படி சார் சொல்கிறீங்க வேலை வாய்ப்பு இருக்குது அது இருக்குன்னு எப்படி?
பட் இவங்க சொல்கிற மாதிரி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் கிடையவே கிடையாது. ஒன்று.
சரி சரி.
ரெண்டாவது, இந்த ஆட்சி பத்து வருஷமாக விலைவாசியை கட்டுப்படுத்தி இருக்கு. இந்த பத்து வருஷத்துக்கும் யூபிஎனுடைய பத்து வருஷத்துக்கும் நீங்கள் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பத்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் விலைவாசி போனது. இங்கே மேக்சிமம் எட்டு பர்சன்ட், அதுவும் ரெண்டே ரெண்டு மாதத்துக்கு தான் போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அதை கம்மி பண்ணிட்டாங்க. என்டிஏ ஒன்ல, அதாவது மோடியினுடைய முதல் ஐந்து வருஷத்தில் அஞ்சு பர்சன்ட்டு கீழே தான் விலைவாசி இருந்தது. இப்போ அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட்டுக்குள்ளே கட்டுப்படுத்தி இருக்கு.
ஆனால் இருபது பர்சன்டேஜ் நீங்கள் போட்டிருக்காங்க.
அதுக்கு கா
இன்னைக்கு இங்கிலீஷ் பேப்பர்லேயே வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஒவ்வொரு சாமானும் இருபது பதினேழு பத்தொம்போதுன்னு வந்திருக்கு.
ஐயா, அது
காய்கறியில் இருபத்தஞ்சு போட்டிருக்காங்க. வாரம் வாரம் ஆ
நீங்கள் பாருங்க, டொமேட்டோ இது தக்காளி விவசாயிக்கு கிலோ அஞ்சு ரூபா, கிலோ அஞ்சு ரூபாய்க்கு அவன் விற்கிறான்.
சரி,
இவங்க வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
அப்ப விலைவாசி ஏற்றம் ஒன்றும் இல்லை
இருபது ரூபாய் விலைவாசி ஏற்றமே கிடையாது.
இல்லை. அப்ப வேலையின்மையும் ஒன்றும் இல்லை.
விலைவாசி ரொம்ப கண்ட்ரோலில் இருக்கு. ஒரு நிமிஷம், அந்த விலைவாசி ஏற்றம் என்பது தான் வளர்ச்சிக்கு வித்து.
ஆ
அது இவங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க.
ஓ ஓ அப்படி ஒரு புதிய கலவு.
ஏன்னா விலைவாசி ஓரளவுக்கு வருஷா வருஷம் ஓரளவுக்கு மேலே போனால் தான் விவசாயிகளுக்கும் நல்ல இது கிடைக்கும் ஓரளவு.
அப்ப அப்ப விலைவாசி ஏறினா தான் நாடு உருப்படுங்கிறிய.
ஆமாம் ஆமாம், நோ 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 அதாவது பொருளா பொருளாதாரத்தில் ஸ்டாட் ஒரே ஒரு சீரான விலைவாசி ஏற்றம் இருக்க வேண்டும், அதுதான் வளர்ச்சிக்கு வித்திடும் அப்படிங்கிறது ஒரு காரணம் உண்டு.
இல்லை, நம்ம புரியுற மாதிரி சொல்லலாம். விலைவாசி ஏறினா தான் ஒரு தேசம் வளரும், தேச வளர்ச்சிக்கு. ரைட் ரைட், ஒரு புது இண்டிகேஷனாக இருக்குது
அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்கள்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஆல் இந்தியா லெவலில் தேர்தலை சந்திக்கணும்னு சொன்னால் ரொம்ப விசித்திரமாக தான் இருக்குது.
சார். இப்போ இப்போ வர வர இப்போ ஃபைனலாக சொல்லுங்கள்.
இதுதான்
நம்ம நேரம் ஒரு மூணு நிமிஷம் இருக்குது, எல்லாத்துக்கும் ரெண்டு நிமிஷம் கொடுத்துருவோம். பிஜேபி இந்த முறை எத்தனை இடங்களை ஜெயிக்க போகிறார்? நம்ம மற்றெல்லாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய இல்லை. இப்போ நானும் இல்லை இல்லை நான் தமிழ்நாடை மறந்துடுங்க, ஆல் இந்தியா பெர்செப்ஷன் தான் பேசுகிறேன்.
எங்கள் தமிழ்நாட்டில் சொல்கிறீங்களா? என்ன ஆல் இந்தியாவில் உங்களுக்கு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறுக்குள்ளே தான் வரும். அது அதை விட கம்மியாக வரவே வராது. சார் சொல்கிறாரு ஒன் சிக்ஸ்டி ஒன்.
ஏன் சார் இவ்வளோ ஆசைப்படுறீங்க? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
இல்லை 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 பார்த்து தான் நான் சொல்கிறேன்.
நானூறு நானூறுங்கிறீங்க, அவங்க எல்லாம்
நான் ஆல்ரெடி கால்குலேஷன்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், மாநில வாரியாக கால்குலேட் பண்ணி வச்சுருக்கிறேன். முந்நூற்றி இருபதுலேருந்து
ஏன்னா நீங்கள் வந்துங்க உட்கார போகிறீங்க அடுத்தாப்புல. நான் கேட்பேன் நான் கேட்பேன் சார்.
கண்டிப்பாக நான் வரேன்.
சார் கொஞ்சம் கவனமாக பேசுங்க சார்.
இதே ஜெயா டிவியில் எலெக்ஷன் டேட்டுக்கு நான் வரேன், கவுண்டிங் டேட்டுக்கு நான் வரேன்.
பேசுகிறது நீங்கள் இல்லாமல் நாங்கள் நிகழ்ச்சி இல்லை.
மு முந்நூற்றி இருபது தான் அவங்களுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும்.
முந்நூற்றி இருபது.
முந்நூற்றி இருபதுலேருந்து முந்நூற்றி நாற்பதுக்குள்ளே அவங்க வருவாங்க.
சரி
முப்பது தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுடைய பங்களிப்பாக இருக்கும்.
சரி.